Hi friends, welcome to my channel. நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான அதே சமயம் மருந்து குழம்புன்னு சொல்லக்கூடிய பூண்டு குழம்பு தான். இது கை கால் வலி, வாய்வு தொல்லை, மூட்டு வலி, இது எல்லாத்துக்குமே ரொம்ப ரொம்ப நல்லது. வாங்க என் ஸ்டைலில் எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். வாணலியை அடுப்பில் வச்சுட்டு தேவையான அளவு எண்ணெய் விட்டுக்கோங்க. எண்ணெய் காஞ்சதும் கால் ஸ்பூன் கடுகு உளுத்தம் பருப்பு, கடுகு பொரிஞ்சதும் கால் ஸ்பூன் சீரகம், கால் ஸ்பூன் வெந்தயம் சேர்த்துக்கோங்க. வெந்தயம் பூண்டு குழம்புக்கு ரொம்ப நல்லது. இப்போது ஒரு கைப்பிடி அளவு பூண்டு சேர்த்துக்கோங்க. பூண்டு நாட்டு பூண்டாக இருந்தால் இன்னுமே ரொம்ப நல்லது. பூண்டு நல்லா வதக்கிக்கோங்க. இந்த மாதிரி கலரி விட்டே இருங்க, நல்லா கலர் சேஞ்ச் ஆகட்டும். இப்போது பூண்டு நல்லாவே வதங்கி வந்தாச்சு. இந்த டைமில் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிற மூணு வெங்காயத்தை சேர்த்துக்கோங்க. நம்ம பண்ணுறது எந்த குழம்பாக இருந்தாலும் தக்காளி வெங்காயம் நல்லா வதங்குச்சுன்னா அந்த குழம்பு ஒரு நல்ல டேஸ்ட் கொடுக்கும். இது கூடவே கால் ஸ்பூன் மஞ்சள் பொடி, ஒரு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்து நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. பார்த்திங்கன்னா வெங்காயம் நல்லாவே வதங்கி வந்தாச்சு. இந்த டைமில் மிக்சியில் அரைச்ச மூணு தக்காளியுமே சேர்த்துக்கோங்க. தக்காளி அப்படியே கட் பண்ணியும் சேர்த்துக்கலாம். நான் மிக்சியில் அரைச்சி சேர்த்துருக்கேன். இப்போது தக்காளியோட பச்சை ஸ்மெல் போகிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கோங்க. பார்த்தாலே நம்ம விட்ட எண்ணெயெல்லாம் நல்லாவே பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிச்சு. தக்காளி இன்னுமே நல்லா சுருண்டு வர அளவுக்கு நல்லா வதக்கிக்கோங்க. இப்போது உப்பு சேர்த்து கரைச்சி வச்சுருக்கிற புளித்தண்ணியும் இது கூட சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கலந்து விட்டுட்டு காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகாய் பொடியை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கலந்து விட்டுட்டு இது கூடவே பெருங்காயப்பொடியை சேர்த்துக்கோங்க. பூண்டு குழம்புக்கு பெருங்காயப்பொடி ரொம்ப ரொம்ப அவசியம். தட்டு போட்டு மூடி அடுப்பை ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு பத்து நிமிஷம் அப்படியே விட்டுருங்க. இப்போ பத்து நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணி பார்த்தோன்னா நம்ம விட்ட எண்ணெயெல்லாம் நல்லாவே பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிட்ருக்கோம். இந்த ஸ்டேஜில் ஒரு கைப்பிடி அளவு கொத்தமல்லியை கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க.
அவ்வளோதாங்க, ரொம்ப ரொம்ப டேஸ்டியான பூண்டு குழம்பு ரெடி. இது சூடான சாதத்தில் கொஞ்சமாக நெய் விட்டு சுட்ட அப்பளம் எண்ணெய் கத்திரிக்காய் வச்சு சாப்பிட்டிங்கன்னா டேஸ்ட்டு அப்படி இருக்கும். அப்புறம் என்னங்க, சர்வ் பண்ண வேண்டியதுதான். சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. Thank you.